கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே தம்முடைய மகிமையின் நிறைவினாலே நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி ஜெயமாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 114 அதனுடைய 8வது வசனம். அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். இந்த இடத்திலே நாம் கவனிக்கும் பொழுது ஆண்டவருடைய சகாயம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டானதினாலே அடிமைப்பட்டு கிடந்த எகிப்திலிருந்து தேவ கிருபையினாலே மீட்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகிற அந்த சூழ்நிலைகளை மையமாக வைத்து இந்த சங்கீதக்காரன் கர்த்தரை மகிமைப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே அந்த வசனத்திலே அவர் சொல்லும்போது கன்மலையை தண்ணீர் தடாகமாக, அப்படியே கன்மலையிலே ஆமேன் வெளிப்படையாக நமக்கு தெரியும், கன்மலை என்றாலே பாறைகளும் அமைக்கு ஒரு கடினத்தன்மை அங்கே உருவாகும். ஒரு அந்த நன்மைகள், எந்த நன்மைகளோ அல்லது எந்த சகாயங்களோ இல்லாத ஒரு இடத்தின் அனுபவம்தான் கன்மலையின் அனுபவமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த கன்மலைகளை கூட தண்ணீர் தடாகமாக ஆண்டவர் மாற்ற அவரால் கூடும், அவர் அதை செய்திருக்கிறார், நமக்கும் செய்வார் என்று இந்த சங்கீதக்காரன் வெளிப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. இந்த இடத்திலே கவனிக்கும் பொழுது அவர் தண்ணீர் தடாகமாக, தண்ணீர் நிரம்பி வழியும்படியாய், தண்ணீர் அமை ஸ்தோத்திரம் அப்படியே ஓவர்ஃபுல் ஆகி அங்கே வெளியே வருகிற அளவிற்கு கர்த்தருடைய அந்த அபிஷேகத்தின் வல்லமையினாலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுகிற ஒரு வாழ்க்கை தான் கன்மலையை போன்று கடினமான வாழ்வின் சூழ்நிலைகளையும் ஆமை ஸ்தோத்திர தண்ணீர் தடாகமாக, தாகம் தீர்க்கிற தண்ணீராக, தண்ணீரின் ஆசீர்வாதங்களை நன்மைகளை தாமே பெற்றுக்கொள்ளுகிற ஒரு இடமாக அந்த இடத்தை ஆண்டவர் மாற்றி தருகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலேயும் கன்மலையின் அனுபவங்கள் ஏராளம் இருக்கலாம். இரக்கமற்ற வாழ்வு, சகாயமற்ற வாழ்வு, நன்மைகள் இல்லாத வாழ்விலே நாம் ஒரு கன்மலையின் அனுபவத்தில் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சர்வ வல்லமையினாலே அந்த கன்மலையெல்லாம் தண்ணீர் தடாகமாக, நமக்கு புரோச்சனமுள்ளதாக, நாம் அவை பருகிறதற்கு, நாம் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு தகுதியுடையவர்களாக நம்மை மாற்றி அந்த இடத்திலே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு கன்மலையின் அனுபவங்களிலே தவிக்கிற ஒரு புறாவை போல நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருந்தாலும் தேவ சமூகத்திலே இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல தேவன் கிரியை செய்வதற்காக, தேவன் நமக்காக முன் சென்று காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்காக ஒவ்வொரு நாளும் இடம் கொடுப்போம். அவர் நம்முடைய வாழ்வின் கன்மலையான அனுபவங்களை தண்ணீர் தடாகமாக, தண்ணீரால் நிரப்பப்பட்ட அவை ஒரு மகிமையான ஸ்தானங்களாக மாற்றி ஒவ்வொருவரை எல்லா இக்கட்டத்தினின்றும் விலக்கி மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே அப்பா, இந்த கானான் பிரயாணத்திலே எத்தனையோ கன்மலைகள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை வறட்சியையும் வெற்றிடத்தையும் வெறுமையையும் பயங்கரத்தையும் கடினத்தன்மையும் உருவாக்கிறதா இருந்தது. ஆனால் கர்த்தர் எங்களோடு கூட வருகிறபடியினால், கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறபடியினால் அந்த கன்மலைகள் கூட தண்ணீர் தடாகமாக, ஆண்டவரே நீரூற்றுகளாக நிரம்பி வழிகிற நன்மைகளால் நிறையப்பட்டதாக கர்த்தருடைய தயவினால் மாற்றப்பட்டது போல இந்த நாட்களிலும் கர்த்தரே உங்கள் சமூகத்தில் வந்திருக்கிற இவர்களை கர்த்தர் பலப்படுத்தி ஆண்டவருடைய மகிமையால் நிரப்பி ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி நீங்கள் பெரிய காரியங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.